வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவுமவன். கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில் தான் நீ உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. வாழ்க வளமுடன். குரு வணக்கம்.
தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லாமை பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன். தவம் நிறைவு செய்யும் போது மூச்சை இழுத்து விடணும்னு சொல்றோம் இல்லைங்கய்யா, அதை பற்றி ஒரு சுருக்கமா ஒரு விளக்கம் கொடுத்து வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தவம் முடிந்தவுடன் என்ன பண்ணுவோம்னா, கையை தேய்ச்சு கைகளை லேசாக உடலில் வருடி கொண்டு மேலே உயர்த்தி தூக்கி ஆழ்ந்து மூச்சு விட்டு உடல் முழுவதும் பரவுற மாதிரி நினைச்சுக்கொள்ளும். அது வேற ஒன்றும் கிடையாது. நம்ம ஆழ்ந்த நிலையில் தவம் செய்யும் பொழுது நம்முடைய எண்ணங்கள் நம் உடலோடு தொடர்பு இல்லாமல் இறைநிலையோடு அல்லது எங்க கவனிக்கிறோமோ அந்த காந்த ஆற்றல் என்ன தவம் செய்கிறோமோ அந்த அந்த இடத்தில் சிந்தனை செய்ய செல்கிறோம். அப்ப என்ன ஆகும்னா, உடல் வந்து சில நேரத்தில் மரத்து போற மாதிரி இல்லை, உடலை பற்றி நாம் அந்த சிந்தனையே இருக்காது. நம்ம என்ன பண்றோம்னா, அந்த கைகளை தேய்த்து எல்லாம் பண்ணும்போது திருப்பி அந்த உடலை அடுத்து நம்ம நாள்தோறும் நம்ம என்ன செயல்கள் செய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு ப்ரிப்பரேஷன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அது இது பண்ணும்போது அப்புறம் ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்து போனோம்னா நம்ம ஆக்சிஜன் என்ன ஆகும்னா உடல்ல மேலே ஃபுல்லாக போயிட்டு அப்படியே விடும்போது தலை முதல் கால் உள்ளங்கால் வரை இந்த காற்றாற்றல் இருக்குல்ல, ஆக்சிஜன் வந்து முழுக்க போகும்போது நம்முடைய உடல் புத்துணர்வு பெறுகிறது. அதான் அதுவே சிம்பிள் சயின்டிஃபிக் இதுதான். இப்போ நம்ம ஆழ்ந்த மூச்சு இழுத்து விடுறோம்னா உடல் முழுவதும் நம்ம எனர்ஜைஸ் பண்றோம்னு வச்சுக்கலாம். அதுவும் நம்ம தவம் செய்து பண்ணும் பொழுது காந்த ஆற்றல் கூட உடல் முழுவதும் பரவுகிறது. இன்னும் சொல்ல போனோம்னா தவ ஆற்றலை உடல் முழுவதும் பரவ செய்யணும். சில தவம்லாம் பண்ணும்போது என்ன காந்த ஆற்றல் பெறுகிறோமோ அதை உடல் முழுவதும் பரவ விட்டுக்கொள்வோம். தொடர்ந்து அந்த பயிற்சியை மேற்கொள்வோம். சொன்ன மாதிரி எந்த ஒரு செயல் செய்தாலும் அதற்கு பின் என்ன உண்மை, எதற்காக செய்கிறோம் அப்படின்ட்டு சிந்தித்து செய்தால் சிறப்பு இன்னும் சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து தவம் செய்வோம். அவ்வகையில் இன்று சாந்தி யோகம் நடத்திய அருள்நெறி அருள் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருள் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் வளம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவி விளக்கமளிக்க மதிப்புக்குரிய பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பாக்யலட்சுமி சிவஞானம் அம்மா அவர்களை அழைத்தமைப்போம். இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் கொடுப்பதற்கு நம்ம சங்கரி செந்தில் அம்மா 2 வாரம் விடுப்பில் இருக்கிறாங்க. அதனால கொஞ்ச நாளைக்கு இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் இல்லை. வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே அன்பே வாழ்க வளமுடன். இணைப்பில் இணைந்துள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். இன்று நாம ஞான களஞ்சியம் பகுதி ஒன்றில் கடமை என்ற தலைப்பில் மகான் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய கவி ஒன்றை பார்க்கலாம்.
பொதுவா நாம இந்த வையத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் நல்ல உடல் வளம் வேணும், உயிர் நலம் வேணும். இது ரெண்டையும் அனுபவிக்கும் பொழுது ஒரு இன்பமயமான வாழ்க்கை. அதிலும் இப்ப நம்ம மனவளக்கலையில தவங்கள்லாம் ஏற்றினோம் என்றால் இன்பம் பெறக்கூடிய ஒரு தன்மையும் நாம இப்ப பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். இதெல்லாம் எப்படி நமக்கு கிடைக்கிறது? இப்ப உடல் வளம் வேணும்னா என்னெல்லாம் தேவை? பசிச்சா சாப்பிடணும், குளிர்னா போத்திக்கணும், இந்த மாதிரி எத்தனையோ தேவைகள். இப்ப இந்த தேவைகள் எல்லாம் எங்கிருந்து எப்படி கிடைக்கிறது என்பதை தான் இந்த கவியில சுவாமிஜி சொல்லியிருக்காங்க. கடமையின் சிறப்பு. கடமையினால் மனித குலம் காப்பாற்ற பெறுகின்றோம். கல்வி, தொழில், பொருள், ஒழுக்கம் கலந்து ஒன்றால் ஒன்று உயர்ந்து உடல் வளமும் உயிர் நலமும் உயர்ந்து இன்பம் பெறுகின்றோம். உணராதோர் செயல் விளைவே உலகில் பிணக்கு போர்கள். பொதுவா சுவாமிஜி ஒரு இடத்துல சொல்வாங்க, கடமையை உணர்ந்திடு, காலத்தில் செய்திடு, உடம்புக்கும் நல்லது, உள்ளமும் அமைதியுமாம் என்று. இப்ப இந்த கவியில பார்த்தோம்னா ஒவ்வொரு மனிதனும் ஐவகை கடமைகளை ஆற்ற வேண்டும் என்பதுதான் சிறப்பு. இப்ப இதுல ஒவ்வொன்னா பார்க்கலாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் கல்வி வேணும், தொழில் வேணும், பொருள் வேணும். ஆனா அது யாராவது தனித்து செய்ய முடியுமா அப்படின்னா நிச்சயமா செய்ய முடியாது. இப்ப நமக்கு கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு நிறுவனம் வேணும், ஒரு பாடசாலை, கல்லூரி, இதெல்லாம் தேவை. இதை கொடுக்கக்கூடிய அன்பர்கள் தேவை. சரி, எனக்கு செல்வ வளம் இருக்கு, இதையெல்லாம் நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா அதனால நடத்திட முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாது. அதுல கல்வியில தேர்ந்த ஆசிரியர்கள் தேவை. அதே மாதிரி ஒவ்வொருத்தையும் நீங்க பார்க்கலாம். ஒரு தொழில் செய்யணும், தொழிற்சாலைகள் வேணும், அந்த சாலைகள்ல இருக்கக்கூடிய இயந்திரங்களை உருவாக்கக்கூடியவர்கள் வேணும். ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கைக்கு பொருள் வேணும், அந்த பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய அன்பர்கள் வேணும். இதை உணர்த்துவதற்கே சுவாமிஜி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு பிடி உணவில் உலக ஒற்றுமையை கண்டிடு அப்படின்னு. நம்மை சுற்றி இருப்பவர்கள் மட்டும் நமக்கு உதவுவது இல்லை, இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அன்பர்களின் உதவியாலும் அவர்கள் ஆற்றக்கூடிய கடமையினாலையும் நாம இப்ப இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அதையும் எப்படி செய்யணுங்கிறது இங்க சொல்லிட்டாங்க, ஒழுக்கத்துடன். அதாவது நாம ஒவ்வொரு கடமையும் செய்யும் பொழுதும் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உணர்ச்சிக்கோ துன்பம் தராத செயல்களாகத்தான் அந்த கடமையும் அமைய வேண்டியது அப்படிங்கிறாங்க. அடுத்த வரியில் ரொம்ப அழகா சொல்றாங்க, கலந்து, இது அத்தனை கலந்துதான் வாழ்க்கை. கல்வி, தொழில், பொருள், ஒழுக்கம் அத்தனையும் கலந்ததுதான் வாழ்க்கை என்றாலும் ஒன்றினால் ஒன்று உயர்ந்து. ஒண்ணு, இப்போ நல்ல கல்வி இருந்தா நல்ல தொழில் இருக்கும், நல்ல தொழில் வளம் இருக்கும் பொழுது நல்ல பொருள் வளம் வரணும். சோ இது எல்லாம் ஒன்னா இருக்கும்போது ஒரு மனிதன் ஒழுக்கத்தோடு வாழணும். சோ இதுதான் ரொம்ப அழகா ஒன்றினால் ஒன்று உயர்ந்து, இது ஒன்றொன்று உயரும் பொழுது என்ன ஆகும், நாம இன்னைக்கு ஆரம்பத்துல பார்த்த மாதிரி நல்ல உடல் வளமும் உயிர் நலமும் இருக்கும், உயர்ந்து இன்பம் பெறுகிறோம். ஆனா இன்னொருத்தர்னாலதான் நம்மளுடைய வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்காம என்னாலதான் என் வாழ்க்கைன்னு நினைச்சோம் அப்படின்னா நிச்சயமாக பிணக்கான ஒரு வாழ்க்கை தான். அதுதான் கடைசி லைன்ல சொல்றாங்க, உணராதோர் செயல் விளைவே உலகில் பிணக்கு போர்கள் அப்படின்னு. அப்போ இந்த உலகத்துல போர் நடக்கிறதுக்கும் ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் பிணக்கோடு வாழ்வதற்கும் என்ன ஒரு அடிப்படைனா, என்னாலதான் எல்லாமே அப்படிங்கிற அந்த தான் தனது என்ற எண்ணம் இருந்தால் நிச்சயமாக பிணக்குதான். ஒத்தும் உதவியும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்தால் இன்பமயமான வாழ்க்கை என்று கூறி நல்லதொரு வாய்ப்பினால் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்,
வாழ்க வளமுடன் அம்மா. நன்றிகள், மிகச் சிறப்பு. கடமை தினமும் நமது குழுவுக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள் இதுதான். கடமை, அவரவர் கடமையை உணர்ந்து நாம் செயல்படுத்த எல்லாமே சிறப்பு. மகிழ்போகத்தின் அடிப்படை இது. வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் அருள்நிதி பாக்கியலட்சுமி சிவஞானம் அம்மா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது.
வாழ்க வளமுடன்.
வேதாத்திரி பாடல். நன்றிகளம்மா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி முத்துச்சுடர்கொடி அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி பாக்கியம்மா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்களுக்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலைவிளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பிரம்ம ஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம். நிறைவெளியில் வெண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி ஐயா.